முதல்ல பாத்தீங்கன்னாக்கா தமிழோட சப்போர்ட் வந்து ரொம்ப கூடியாவே இருக்கு. இங்க நம்ம நிறைய சர்வீசஸ் நம்ம நடத்துறோம், நிறைய பேரை மீட் பண்றோம், நிறைய பேர்ட்ட பேசுறோம். அவங்களும் வந்துட்டு அவங்களுக்கு என்னென்ன கஷ்டமா இருக்கு, எப்படி வீடு வாங்குறது, ஏ டு Z உள்ள ப்ராசஸ் எப்படி எல்லாமே வந்து இங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
தென் இந்த இவெண்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே நம்ம வந்து நிறைய நம்ம சாப் இந்த மாதிரி ஒரு கார்னிவல் நடந்தாலே நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக நம்ம வருவோம், துணிமணிகளை வாங்குறதுக்கு நம்ம எப்போதுமே வருவோம். ஸோ இங்க வந்து இதெல்லாம் தவிர்த்து நம்ம உங்களுக்கு வந்து கூடுதலான வந்து ஒரு சேவையை நாங்கள் வழ வழங்குறோம். அது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்றோம். ஸோ இது வந்து நீங்கள் ரொம்ப நிறைய தருணத்தில் நீங்கள் வந்து பார்க்கறது வந்து குறைவு. ஸோ இந்த மாதிரி மூணு நாள் விமர்சையாக போணுச்சு, நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய பேருக்கு வந்து வீடு சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வு நம்மளால ஏற்படுத்த முடிஞ்சிச்சு.
எல்லாரும் வணக்கம், தீபாவளி வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி நம்ம பூட்டு கலர்ஸ் ஆஃப் இந்தியால பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கிராண்டா நம்ம செஞ்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்தியன் நார்தர்ன் ரீஜன்ல ரியல் எஸ்டேட் டீம்ல பாத்தீங்கன்னா பெருமையா சொல்லலாம். ஆனா மக்கள் ஆதரவு இல்லாம நம்ம டீம் எல்லாமே காரணமே மக்களோட சப்போர்ட் தான். கலர்ஸ் ஆஃப் இந்தியாவும் சரி, எல்லா பேரும் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ண சரி, நம்ம elite super star first Indian northern ரீஜன்ல நம்ம ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கோம். இந்த முடிஞ்சு ஒண்ணு கூட சப்போர்ட் தேவைப்படுது, நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். நம்ம லீடர்ஸ் இங்க இருக்காங்க, அவங்க சில விஷயம் ஷேர் பண்ணுவாங்க, நீங்களும் கேட்டுக்கலாம்.
இந்த நாள்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்திய மக்கள் நிறைய பேர் இங்க வந்து ஆதரவு கொடுத்திருந்தீங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன்னா இங்க வந்தவங்க சில பேர் என்ன கேட்டாங்கன்னா எப்படி ப்ராசஸ் ஆரம்பிக்கிறது, மொதல் ப்ராசஸ் எப்படி பாக்குறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. எந்த வீடு எந்த மாதிரி இடத்துல பார்க்கணும், எந்த மாதிரி பிரைஸ்க்கு பார்க்கணும், எங்களோட சம்பளத்துக்கு எந்த மாதிரியான வீடு விலையை பார்க்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த ஆதரவு கிடைக்கிறதுக்கு மொதல் நான் நன்றி சொல்லிக்கிறேன் உங்க எல்லாத்துக்குமே.
நம்ம முதல் நன்றி வந்து சமுதாயத்துக்கு, இன்னொரு நன்றி வந்து எங்களோட டீம். நம்ம சமுதாயத்துக்கு நாம இருக்கோம். உங்களுக்கு எந்த வகையான கவலையும் இருக்க வேணாம். வீடு வாங்குறதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ எது வந்தாலும் எங்களை தேடி வாங்க. ஏ டு Z நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு முடிச்சு தரோம். கவலைப்படாதீங்க.
ஓகே, இந்த எங்க டீமுக்கு இதுதான் வந்து மொத ஈவெண்ட் நாங்க செய்யறோம். இந்த மாதிரி ஒரு பெருவாரியான ஒரு ஈவெண்ட் நம்ம வந்து கால் பதிச்சிருக்கோம். ஸோ இங்க வந்ததுக்கு நாங்க ரொம்ப நாங்க வந்து கொஞ்சம் ஒரு குழப்பத்திலே இருந்தோம், நமக்கு எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்குமா இல்லையான்னு. ஆனா எதிர்பார்த்ததோட அளவு மிஞ்சியே நிறையவே கொடுத்துட்டீங்க. எங்களுக்கு வந்து இந்த வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து we are very happy. நாங்க இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி எக்ஸ்போஸ்லாம் நாங்க போக போக உங்களோட ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு தேவைப்படுது. நீங்க வந்து நீங்க சாப்பாடு துணிமணி வாங்குற அந்த தருணத்துல வந்து எங்களுக்கும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வந்து நீங்க டைமை கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. சோ உங்க எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றி. நன்றி.
நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாலு நாள்ல நம்ம வந்து வீடு வாங்குற ஆளு மட்டும் இல்ல, நம்ம கூட சேர்ந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், சொசைட்டிக்கு வந்து ஒரு வீடு எடுத்து கொடுக்கலான்னு நிறைய ஜாயின் பண்ற ப்ராஸ்பெக்ட்ஸா பூந்துருக்காங்க நம்ம கிட்ட. ஸோ அதுக்கு அந்த தகுந்த மாதிரி நம்ம வேணா மூவ் பண்ணி இன்னும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண போனா நம்ம நிறைய ஆசை இருக்கு நம்மளுக்கு. ஸோ நாங்க சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க தான் elite super stars. Yeah, elite super stars.